இப்படி மேலேருந்து வருது பாருங்கள், அது எல்லாத்தையும் கீழே ஊற்றிட்டேன். ஊற்றினதுனால இப்போ என்ன ஆச்சு பார்த்தீங்களா? அந்த ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரேஷனுக்கு போனேன். போயிட்டு வரும்போது இதை வாங்கிட்டு வந்துட்டேன். இது எனக்கு மட்டும்தான். அது மட்டன் தோஞ்சல் சொல்லுவோம் தெரியும் இல்லைங்களா? அந்த கொழுப்பு தோஞ்சல் சொல்லிட்டு அதுதான். அது அப்படியே நான் கழுவிட்டு குக்கர் எடுத்து போட்டு நல்லா அதிலே வதக்கினேன். எண்ணெய்லாம் போடல. அதிலே சின்ன வெங்காயம் ஒரு பிடி, ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் வந்து மட்டன் மசாலா பவுடர், கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா எல்லாமே சேர்த்து அப்படியே வதக்கிட்டேன். கொஞ்சம் உப்பு போட்டு போட்டு வதக்கிட்டு தண்ணி கொஞ்சம் விட்டு நல்லா ஒரு அஞ்சாறு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டேன். நல்லா வெந்திருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் காய் சேர்க்கலான்னு பார்க்குறேன். காய் சேர்த்தா நல்லாயிருக்கும், அதுக்காக தான். கத்திரிக்காயை ஃபஸ்ட்டு அரிஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் முள்ளங்கி ஞாபகம் வந்து சரி பரவாயில்ல காய்கறியோடு சாப்பிடுவோம் அப்படின்னு ஒரு கத்திரிக்காய் அதையும் உள்ளே போட்டுடலாம். அடுத்து வந்துட்டு முள்ளங்கி, ஒரு பெரிய முள்ளங்கி இருக்குது, பார்ப்போம். முடிஞ்சால் அது எல்லாத்தையும் போடுவோம், அப்படி இல்லைன்னா பாதியாக போடுவோம். ஒரு பாதி முள்ளங்கி அளவுக்கு போட்டுறேன். இதோட போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதிகமாக போட்டாலும் வாசனை ஆகிடுச்சுன்னா தெரியல, பார்ப்போம். போட்டு நல்லா வெந்த உடனே இறக்கிக்க வேண்டியதுதான். அந்த கொழுப்போட வாசனை எல்லாம் கொஞ்சம் எடுத்துரும் நம்ம காய் போடும்போது. கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். அப்படியே இது வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நான் முள்ளங்கி எல்லாத்தையுமே போட்டுட்டேன். ஒரு கத்திரிக்காயும் போட்டேன். பரவாயில்ல, நான் மட்டும்தான் காய்கறி தானே சாப்பிடுவேன், வேறு எதுவும் எனக்கு இல்லை. இதை எடுத்து வச்சு சாப்பிட்டுக்க வேண்டியது தான். ரசத்தை ஊற்றிக்கிட்டு பார்ப்போம். அப்போ தான் அந்த கவுச்சி அந்த மொப்பு வாசனையெல்லாம் போகும். கொஞ்சம் காய்கறி சேர்த்தா தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி விடுவோம். அப்படி இல்லைன்னா அதிலே வேகிற மாதிரி இருந்தால் வேகட்டும். வேகிற வரைக்கும் அப்படியே சிம்மரில் போட்டு மூடி வைக்கிறோம், அப்படியே இருக்கட்டும். இங்கே வந்து ரேஷன்லேருந்து வந்து தான் அரிசி கழுவி போட்டிருக்கேன், வெந்துடுச்சு. அப்புறம் இங்கே வந்து நல்லா பச்சை மிளகு சீரகம் போட்டு நல்லா ரசம் வச்சுட்டேன். என் பொண்ணுக்கு வந்து வாமிட்டிங் காலையிலேருந்து ப்ரெட்டு சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டேன். சரி எதையாவது செய்யட்டும். இதில் வந்து கொஞ்சம் மிளகுத்தூளை சேர்த்துக்கலாம். ஏன்னா காய்கறி நிறையா சேர்த்தோம் இல்லையா, அதனால் வந்துட்டு கொஞ்சம் காரம் வந்து அடிச்சிடுச்சு. மட்டன் மசாலா போடுறோம் போட்டுக்கிறதுனால ஒரு அரை ஸ்பூனுக்கு மிளகு போடுறேன். சின்ன ஸ்பூனு அரை ஸ்பூன் மிளகுத்தூள், உப்பும் சேர்த்துருக்கேன். மிளகு போட்டால் நல்லா தான் இருக்கும் இதுக்கு கொழுப்பு தோஞ்சல். இப்போ வந்து நான் என்ன செஞ்சேன்னா, அந்த கொழுப்பு எப்பயுமே மிதக்கும் இல்லையா, அது சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்காது. ஒத்துக்கிறவங்க சாப்பிட்லாம். நான் என்ன செஞ்சிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி எடுத்து இப்படி மேலேருந்து வருது பாருங்கள், அது எல்லாத்தையும் கீழே ஊற்றிட்டேன்.
ஊற்றுனதுனால இப்போ என்ன ஆச்சு பார்த்தீங்களா, அந்த கொழுப்பு எண்ணெய் மிதக்கிறதெல்லாம் கம்மியாகவே இருக்குது. பார்த்தா தெரியும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது. இப்போ பாருங்கள், நார்மலாக நம்ம ஒரு எண்ணெய் போட்டு வதக்கி குழம்பு வைக்கிற மாதிரி இருக்குது. இப்படி சாப்பிட்டா கொஞ்சம் ஒன்றும் செய்யாது. அதுக்காக நான் அந்த எடுத்து ஊற்றிட்டேன் மேலே உள்ளதெல்லாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து சாதம் எடுத்து வச்சுக்கலாம். மணி ஒன்றே கால் ஆகுது. காலையில் ஒரு கதை நடந்துடுச்சு லைட்டாக தான். ரேஷன் போயிருக்கப்போ அங்கே கொஞ்சம் மயக்கமாகிடுச்சு, லோ சுகர் ஆகிடுச்சு போல் தலை சுற்ற ஆரம்பிச்சிச்சு எனக்கு. அப்புறம் அவங்க ரேஷன் கடையிலேருந்து ஒரு ஸ்பூன் சர்க்கரை வாங்கி சாப்பிட்டேன். திரும்பவும் கொஞ்ச நேரம் ஒரு மாதிரியாக இருந்தது. அதனால சரின்னுட்டு திருப்பி ஒரு ஸ்பூன் எடுத்து சர்க்கரையை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ரேஷன் பொருளெல்லாம் வாங்கி எடுத்துக்கிட்டு கடையிலேருந்து வந்தேன். இன்றைக்கி இந்த கதை தான் ஓடிச்சு. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்களா, நான் நைட்டு வந்து சரியாக எதுவுமே சாப்பிடாம படுத்துட்டு மாத்திரையும் போட்டுக்கினேன். அது வந்து லோ சுகர்னு காலையில் கொஞ்சம் நல்லா சாப்பிட்டுக்கணும். பட் நான் என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வெறும் ப்ரெட் சாண்ட்விட்சு ஒரு ரெண்டே ரெண்டு சாப்பிட்டேன். அது வீட்டில் இருந்திருந்தால் எனக்கு ஒன்றும் பசிச்சிருக்காது. நான் வந்து கடைக்கு போனது டூ வீலர் வேறு எடுத்துகிட்டு போவேனே, அதான் ஓட்டிகிட்டு போயிட்டு வந்தோடனே எனக்கு என்ன ஆகிடுச்சின்னு பார்த்தீங்கன்னா, அது சுகர் வந்து ரொம்ப லோவாக போயிடுச்சு. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. வந்து பழையபடி என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இங்கே ரசம் வச்சுருக்கேன், சூடாக சாப்பிட போகிறேன் இப்போ. ஆக்சுவலாக இன்றைக்கி பார்த்தீங்களா, நான் வந்துட்டு போயிட்டு அப்படியே சிக்கன் வாங்கலான்னு இருந்தேன். அதுக்குள்ளே என் பொண்ணுக்கும் உடம்பு சரியில்லாதன்ட்டு சரி நான் அதை கட் பண்ணிட்டேன். அப்போ ஒரு ஆள் வாங்கி எப்படி சாப்பிட்றது, பையனும் நானும் வேணான்ட்டேன். சரி கடைக்கு போனதுட்டு இது வாங்கினேன். நுரையீரல் தான் வாங்கலான்னு போனேன். கடைசியில் அது இல்லைன்ட்டான் கடையில், அதனால் இல்லைன்ட்டாங்க. அதனால் வந்துட்டு சரி இதை வாங்கிட்டு வந்தேன். ஆனால் இது சாப்பிட்றப்ப எனக்கு பயம்தான், கொஞ்சம் ஒத்துக்காது. அதுதான் நான் கொழுப்பு எல்லாமே வந்து எடுத்து மேலோட ஊற்றிட்டேன். அப்படியுமே கொஞ்சம் இருக்குது, இது வரைக்கும் போதும் அப்படின்ற அளவுக்கு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. உண்மையிலே சொல்கிறேன், இந்த கொழுப்பு வாசனை கொஞ்சம் கூட இல்லை. ஏன்னா அதெல்லாம் நம்ம எடுத்துட்டதுனால ஒரு சாதாரணமாக ஒரு மட்டன் குழம்பு கொஞ்சம் கொழுப்பாக இருந்தால் இருக்கும்ல, அந்த மாதிரி டேஸ்ட்லேயே ரொம்ப நல்லாயிருக்கு. மிளகுத்தூள் எல்லாம் போட்டதுனால மைல்டான ஒரு காரத்தோடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி முள்ளங்கி பார்த்திங்கன்னா சாப்பிட்டு பார்த்தேன், அதுவும் நல்லாயிருக்கும். இதுவும் நல்லா வெந்திருக்கு, சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். சாப்பிட போகிறேன்.